காலையிலேயே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் காளானுக்கு வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக போயிருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காளான் வந்து ஓரளவுக்கு பெருசாயிருச்சு.
இந்த காளானை பார்த்தீங்கன்னா
இப்படியே விட்டுறக்கூடாது, இந்த காளானை அறுவடை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நான் பெட் எடுத்துகிட்டு அக்காட்ட போய் கொடுத்துட்டேன் மக்களே. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா காளான் வந்து வளர்ந்தது அதெல்லாம் எப்பயும் பார்க்கவே இல்லை அவங்க. நான் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன் இதை ஃபுல்லாக. அதனால் சரி அவங்க பார்க்கணுன்றதுக்காக நான் காளான் பெட்டை வந்து அக்காட்ட போய் எடுத்து கொடுத்துட்டேன் மக்களே.
இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா காளான் வளர்ப்பு அப்டேட் வந்து விட்டுருந்த மக்கள். அங்கே பார்த்தீங்கன்னா காளான் வந்து ஓரளவுக்கு பெருசாக இருந்துச்சு மக்களே. அந்த காளான் வந்து நான் பறிக்காமலே மூணு நாள் நாலு நாள் அப்படியே விட்டுருந்தேன் மக்களே. பார்த்தீங்கன்னா அது எல்லோ கலரில் மாறிடுச்சு. இதுக்கு மேலே இந்த காளான் வச்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த காளானை பிச்சு போட்டுட்டேன் மக்களே.
ஃபஸ்ட்டில் பண்ண தப்பை வந்து ரிட்டர்ன் பண்ணக்கூடாதுக்காக மக்களே, ரெண்டாவது ஈடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி விட்டுறக்கூடாதுக்காக நாங்கள் அந்த காளான் உடனே அறுவடை பண்ணியாச்சு. இந்த மாதிரி காளான் வந்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பெட்டு போட்டிருந்தோம் மக்களே. இது ஷாம்பிள் தான் போட்டிருந்தோம் காளான் வளர்ப்பு எப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டேன் மக்களே. காளான் வளர்ப்பு எப்படி வளர்க்கணும், அவங்களை எப் எப்படி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கற்றுக்கிட்டேன். இதை சாம்பிளாக வச்சுக்கிட்டு இதை ஒரு முதல் தொடக்கமாக வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா காளான் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது மக்களே. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்போயுமே கூட இருக்கணும் மக்களே. இந்த மாதிரியான காளான் வந்து உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சிறந்த முறையில் செய்து தரப்படும்.